ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்ப Group 4ஆ இருக்கட்டும், Group 2வா இருக்கட்டும், தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க படிச்சீங்கன்னா நீங்க ஆபீசர். நான் சொல்ற மாதிரி இப்ப இந்த ஒரே ஒரு வீடியோல நான் என்னென்ன சொல்றேனோ அந்த மாதிரி படிங்க. நீங்க ஆபீசர் ஆகணும்னா தமிழை இப்படித்தான் படிச்சுதான் ஆகணும். அதுவும் சார் எனக்கு வந்து இந்த விஏஓ ஆகணும். அதான் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு வந்து அது வேணாம் இது வேணாம், எனக்கு வந்து Group 4ல விஏஓ. ஏன்னா விஏஓ மட்டும்தான் Group 4ல வந்து ஆபீசர்னு சொல்லுவாங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், கிராம நிர்வாக அதிகாரி, அதிகாரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி Group 2ல நெக்ஸ்ட் Group 2, Group 2Aல வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு முனிசிபல் கமிஷனர் வேணும், அந்த கொண்ட வச்ச இதுல போகணும் சார், அம்பாசிடர் கார்ல. அதாவது அதெல்லாம் முந்தி சொல்லிட்டு இருப்பாங்க அம்பாசிடர் கார்ல போகணும்னு. இப்ப நார்மலாவே பொலேரோ காரு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துடுறாங்க. பொலேரோ, இனோவா வந்து கிடைக்காது, பொலேரோ கிடைக்கும். சோ அந்த மாதிரி ஒரு முனிசிபல் கமிஷனர் அந்த மாதிரி எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க தமிழை தட்டி தூக்கணும். அப்படி அப்படி தட்டி தூக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சோ இப்ப உதாரணத்துக்கு நான் சிலப்பதிகாரம் எடுத்திருக்கேன். உதாரணத்துக்கு நான் சிலப்பதிகாரம், இந்த சிலப்பதிகாரம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய, அதாவது 10ஆம் வகுப்பு சிலப்பதிகாரம் நீங்க எடுத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரிப்பீட்டா கேட்கறாங்க. நான் இப்ப ஒரு கொஸ்டின் கேட்கறேன், உங்களுக்கு விடை தெரியுமான்னு பார்ப்போம். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நுண்பினை காருகர் எனப்படுபவர் யார்? நுண்பினை காருகர் அப்படின்னு நம்ம யார் சொல்லுவோம்? சோ இதுதான் கொஸ்டின். ஓகேயா? சோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கைத்தொழில் செய்யறவங்களா இருக்கக்கூடிய நெசவாளர்கள், கைத்தொழில் வல்லுநர்களான நெசவாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப நம்ம அதை பார்த்துடலாம், எப்படி வந்து இதை சொல்றாங்க, என்ன ஏது, எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? சோ நம்ம வந்து எதையுமே மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சில கொஸ்டின் வந்து கொடுப்பாங்க. ஆரமும் அகிலும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஆரம்னா என்ன, ஆரம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆரம்னா அது ஏதோ நம்ம கோல்டுல போடுறோம்ல ஆரம், அது நினைச்சிடுறீங்க. அது இல்ல, ஆரம்னா சந்தனம். சோ நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வர்றேன், நீங்க பாருங்க. ஓகே, ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், நீங்க பாருங்க, மிஸ் பண்ணாம நச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஒட்டு, இந்த ஒரே ஒரு ஒட்டு வீடியோ போதும். ஓகே, நீங்க வந்து ஆபீசர் ஆகிறதுக்கு. இங்க உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாக்குறீங்க, இடது பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புக்கு, இங்க வந்து செய்யுள் மட்டும் நான் வந்து கொடுத்துருப்பேன். செய்யுள் வந்து இங்க வந்து பாடல் இது வரைக்கும் இருக்கு. ஓகேயா? இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சொல்லும் பொருளும் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சொல்லும் பொருளும் மட்டும் வேணாம், சொல்லும் பொருளும் மட்டும் வேணாம், சொல்லும் பொருளும் தாண்டி சிலதை நம்ம வந்து பார்க்கணும். சோ அதுக்காக ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடலின் பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் சொல்றதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, டக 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 நோட் பண்ணணும். ஓகேயா? சரி, இப்ப நான் சொல்றதை எழுதிக்கோங்க, உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா மருவூர் பாக்கம் அப்படின்னு மேல கொடுத்துருக்காங்களா? மருவூர் பாக்கம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மருவூர் பாக்கம், இந்த இந்த ஊர் பேரே மருவூர் பாக்கம்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப கொஸ்டினே மருவூர் பாக்கம்னா எது அப்படின்னு கேட்பாங்க.
மருவூர் பாக்கம்னா ஒண்ணுமே இல்லைங்க, புகார் நகரம். இங்க அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க, பூம்புகார்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஓகேங்களா? புகார் நகரத்தை தான் மருவூர் பாக்கம்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே வர்றேன், நீங்க எழுதிட்டே வாங்க. ஏன்னா எழுதுனா தான் வந்து ஒரு நோட்ல எழுதிக்கோங்கப்பா. டக்குன்னு ஆபீசர் ஆறவங்க நோட்ல எழுதிக்கோங்க. ஓகே, ஆபீசர் ஆறவங்க நோட்ல எழுதிக்கோங்க. மருவூர் பாக்கம் அப்படின்னா வந்து அது புகார் நகரம். ஓகேங்களா? இந்த புக்ல இருந்து அடிக்கடி கேட்ட கொஸ்டின், அதாவது இந்த 10ஆம் வகுப்புல இருந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்ட கொஸ்டின் வந்து இந்திரா விழா பத்தி கேட்பாங்க. இந்திர விழா. ஓகேங்களா? சோ இந்திர விழா ஊர் எடுத்த காதைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த இதுதான் அப்படியே வரும். இந்திர விழா ஊர் எடுத்த காதை, அடி வந்து 13ல இருந்து 39. ஓகேயா? சோ இந்திர விழா ஊர் எடுத்த காதை, இந்திர விழா ஊர் எடுத்த காதை எங்க வந்து இடம்பெற்று இருக்கு? புகார் காண்டத்துல இருக்கு. இந்த பாடலே வந்து பாத்தீங்கன்னா என்ன காண்டம்னு கேட்பாங்க. ஓகேங்களா? புகார் காண்டம், புகார் காண்டம்னு எழுதிக்கோங்க. ரைட்டா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. இதுல வந்து இங்க இருந்து இது வரைக்கும் மனப்பாட பாட்டு பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு. நமக்கு வந்து அப்படி இல்ல. ஓகேங்களா? நமக்கு எல்லாமே வந்து நீங்க படிச்சுக்கணும். நான் சொல்றதை எழுதிக்கோங்க. ஓகேயா? வெறுக்கையோடு அருங்கல வெறுக்கையோடு அப்படின்னு முடியிற பாடல் எதுல இருக்குன்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரத்துல இருக்கு. ஓகேங்களா? இப்ப மருவூர் பாக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா புகார் நகரம். நுண்வினை காருகர் அப்படின்னு கேட்பாங்க. இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, நுண்வினை காருகர் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ சாந்தமும் அப்படின்லாம் சொல்லி இருப்போம். நுண்வினை காருகர் எழுதிக்கிறீங்களா? நுண்வினை காருகர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகே, நுண்வினை காருகர்னா ஒண்ணும் இல்ல, கைத்தொழில் வல்லுநர்களாக இருக்கக்கூடிய நெசவாளர்கள். ஓகேங்களா? கைத்தொழில் வல்லுநர்களாக இருக்கக்கூடிய நெசவாளர்களை தான் நுண்வினை காருகர்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைக் பை ஸ்ட்ரைக் கொடுத்துருப்பாங்க. அந்த தெருவுல யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு கேட்டா புகார் நகர மரூர் பக்கத்துல வணிகர் வீதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த கலர் பண்றவங்க, வண்ண குழம்பு, சுண்ணாம்பு பொடி, அதான் வண்ணமும் சுண்ணமும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கொடுத்தாங்க. அடுத்தது தன்னருஞ்சாந்தமும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்ன தன்னருஞ்சாந்தம்னா குளிர்ந்த மனம் வீசும்ல மன சாந்தும். ஓகேங்களா? மனச்சாந்து, சாந்து பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சாந்து. ஓகேங்களா? குளிர்ந்த மனசாந்து அப்படின்னு சொல்றாங்க. பூவும் புகையும் அப்படின்னா பூனா இது வந்து நார்மல் பூ சூடுவோம்ல பிளவர்ஸ், அது இருக்கு. புகைனா நறுமண புகை பொருள், வெறும் புகை கிடையாது. இங்க வந்து புகைனா நறுமண புகைப்பொருள். ஓகேங்களா? நறுமண புகைப்பொருள். மேவி விரையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேவி விரையும்னா அகில் முதலான மணப்பொருட்கள். ஓகேங்களா? மணப்பொருட்கள். அதாவது பகர்வனர், திரிதரு நகர வீதியும் அப்படின்னா இதெல்லாம் இந்த விற்பவர்கள் எல்லாம் வீதிகள்ல வணிகம் செய்து கொண்டிருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பட்டினும் மயிரினும், தப்பா எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? வள்ளுவரும் சொல்லியிருக்காரு இதெல்லாம், இளங்கோவும் சொல்லியிருக்காரு. சோ பட்டினும்னா பட்டு, பருத்தி, நூல் மற்றும் முடி இதெல்லாம் வச்சு, ஓகேங்களா, இதெல்லாம் வச்சு, அதனாலதான் எனக்கெல்லாம் வந்து இந்த பிராக்கெட் மாதிரி போட்டிருப்பேன். இதெல்லாம் வச்சு அதை அப்படியே கட்டுறாங்க. அழகாக பின்னி கட்டும் கைத்தொழில் வல்லுநரான நெசவாளர்கள், அதுதான் நுண்வினை காருகர் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? சோ இவ்வளவு விஷயம் வந்து இதுக்குள்ள இருக்கு.
இப்ப அடுத்தது ஆரமும் அகிலும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இங்க வந்து ஆரமும் அகிலும்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக் தான்ப்பா, நம்ம ஸ்கூல் புக்கு, புது ஸ்கூல் புக்கு. ஓகேயா? இப்ப தூசும் துகிரும் அப்படின்னு சொன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஓகேங்களா? சோ அதே நேரத்துல இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஆரமும் அகிலும் அப்படின்னா சந்தனமும் அகிலும் அப்படின்னு அர்த்தம். இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கும் சந்தனமும் அகிலும். இப்ப இங்க வந்து ஆரம்னா சந்தனத்தை குறிக்குது. ஆரம் என்றால் சந்தனத்தை குறிப்பதாகும். ஓகேங்களா? அப்ப தூசும் துகிரும் அப்படின்னு கேட்டா பட்டும் பவளமும். அப்ப துகிர்னா பவளம், துகிர் அப்படின்னா பவளம், பட்டும் பவளமும். ஓகேங்களா? இது கேள்வி. மாசு அரு முத்து மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளந்தலை மயங்கிய நந்தலை மருகும். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் எதுன்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது அப்படியே கேட்டாங்க. இந்த மனப்பாட பாட்டுல எங்க இருந்தாலும் அந்த மாசு அரு முத்தம் அப்படின்னு ஆரம்பிச்சு வெறுக்கையோடு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் TNPSC வந்து கேட்டிருக்காங்க பழைய இதுல. அப்ப இதனுடைய அர்த்தம் வந்து தெரிஞ்சுக்கணும். மாசு அரு அப்படின்னா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, முத்து மணியும் பொன்னும் அளிக்க முடியாத அளவிற்கு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த அகன்ற வணிக வீதிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருந்து இது வரைக்கும். ஓகேங்களா? மாசு அரு அப்படின்னு சொன்னா முத்து மணியும், அதாவது மாசு அரு முத்தும் மணியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதை வந்து பாத்தீங்கன்னா மாசுனா இது குறையாம, ஓகேங்களா, இந்த வளம் அந்த அளவுக்கு. ஓகேங்களா? சோ இந்த அதாவது முத்தும் மணியும் பொன்னும் அளக்க முடியாம, அதான் நம்ம we can measure, அந்த அளவுக்கு அவ்வளவு அளவுக்கு அதிகமா இருக்கு, அளக்க முடியாத அளவிற்கு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த அகன்ற வணிக வீதிகள் இருக்கின்ற ஊரு தான் இந்த புகார் அப்படின்னு சொல்றாங்க. புகார் நகரம் அவ்வளவு அவ்வளவு இருக்கக்கூடியதான். ஓகேங்களா? சோ அளந்து கடை அறியா, அதாவது மெஷர் பண்ணவே முடியாது. வளந்தலை மயங்கிய நந்தலை மருகும். ஓகேங்களா? அவ்வளவு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த ஊரு. இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய, ஓகே, பல்வகை தெரிந்த பகுதி பண்டமுடு கூலம் குவித்த கூல வீதியும். இங்க வந்து கூலம் குவித்த கூல வீதியும் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க அந்த அளவுக்கு இருக்கு. பல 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 பண்டங்கள் விற்பனை நடைபெறுது. 8 வகை தானியங்கள், 8 வகை தானியங்கள் வந்து இங்க இருக்கான். ஓகே, கூலம்னா தானியங்கள். ஓகேங்களா? அந்த அளவுக்கு 8 வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடைகளும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, காலியர் கூ, இதெல்லாம் அப்படியே கொஸ்டின் வரும்பா, எழுதிக்கிறீங்களா? ஓகே, காலியர் அப்படின்னு கேட்டா சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடும் தானிய வகைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்பான். 8. காலியர் அப்படின்னா வந்து பிட்டு வணிகம் செய்யறவங்க.
காலியர்னா என்னப்பா? பிட்டு, பிட்டுக்கு மண் சுமந்தவன் அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதுதான் காலியர்னா பிட்டு வணிகம் செய்பவரும், அதே நேரத்துல கூவியர்னா அப்பம் சுடுபவரும். இங்க கல் நொடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப கல் நொடை அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா கல் விற்கும் வலைசியரும். நல்லா கவனிச்சுங்க, கல் விற்கிறவங்க யாரு? வலைசியர். அப்ப மீன் விற்கிறது யாரு? பரதவர். ஓகேயா? மீன் விலை பரதவர். வெள் உப்பு பருகுனர், வெள்ள உப்பு, வெண்மையான உப்பு விற்கிறவர் யாருன்னா ஓகேங்களா உமணரும். பருகுனர் அப்படின்னா உமணர், பருகுனர் உமணர் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்ப காலியர்னா பிட்டு வணிகம் செய்யறவங்க, கூவியர்னா அப்பம் சுடுகிறவங்க, கல் நொடை ஆடியர் அப்படின்னா கல்விக்கும் வளைச்சியர்னு அர்த்தம். கல் நொடை ஆட்டியர் அப்படின்னு கேட்டா கல் விற்கும் வளைசியர். பாசவர் அப்படின்னா வெத்தலை விற்கிறவங்க. ஓகேங்களா? வெத்தலை தான் வந்து பாசமா கொடுப்பாங்கன்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஓகே, பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். ஓகேங்களா? அதே நேரத்துல வாசவர், வாசவர்னா ஏல முதலான 5 நறுமண பொருட்களை விற்கிறவங்க தான் வாசவர். இங்க வந்து கொடுத்துருக்காங்களா? வாசவர்னா வாசனை. எத்தனை வாசனை பொருள்? ஏல முதலான 5 நறுமண பொருட்களை விற்கிறவங்க தான் வாசவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது ஒரு கேள்வி. அப்படி நான் சொல்றதெல்லாமே கேள்வி. கேள்விகள் கேட்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? வாசவர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரைட்டா? அடுத்தது பல் நின விலைஞரோடு. ஓகேங்களா? சோ இப்ப என்ன சொல்ல வர்றாங்க, வாசவர் முடிச்சதுக்கு அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பல்நின விலைஞரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மொழி இருக்கையும், அதாவது இந்த இத்தனை 5 நறுமண பொருட்கள் இருக்கு, விற்பவர்கள் பல வகையான இறைச்சிகள் விற்பவர்களும் எண்ணெய் வணிகரும் இங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? பல்லினா பல வகையான இறைச்சிகள், ஓகேங்களா, விற்கிறவங்களும், ஓசுனர் செறிந்த அதாவது எண்ணெய் விற்பவர்கள் நிறைந்த அதிகமா இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இது எல்லாமே கொஸ்டின் கண்ணா, இது எல்லாமே கொஸ்டின். நான் ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். ஓகேங்களா? ஓசுனர் கேட்பாங்க, ஓசுனர் கேட்பாங்க. நமக்கு ஓட்டுநர் தெரியும், அதனால ஓசுனர், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர்கள். ஓகேங்களா? எண்ணெய் வணிகர். ஓகே, சோ அதே மாதிரி இப்ப இறைச்சி அப்படின்னு சொல்லும் போது பல்நின விலைஞரோடு, பல்நின விலைஞர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது இங்க பாருங்க, கஞ்சக்காரரும். கஞ்சக்காரர்னா கஞ்சமா யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டா வெங்கல பாத்திரம். கஞ்சக்காரர்னா வெங்கல பாத்திரம் செய்யறவரு. கஞ்ச பாத்திரம்னா கஞ்சம். ஓகேயா? வெங்கல பாத்திரம் செய்யறவரு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேயா? இங்க இருக்கும் பாருங்க, வெங்கல செம்பு பாத்திரம் செய்பவர். ஓகேங்களா? அதுதான் கஞ்சக்காரரும் செம்பு செய் குணரும் அப்படின்னு சொல்றாங்க. வெங்கல பாத்திரமும் செம்பு செய்யறவங்க. அப்ப கஞ்சக்காரரும்னா வெங்கலத்தை செய்யறவங்க. அதே நேரத்துல செம்பு செய்குணர், செம்பு செய்குணர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப செம்பு பாத்திரத்தை செய்யறவங்க. ஓகே, மரம் கொல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொல்லர், மரம் கொல் தச்சரும். அப்ப மரத்தச்சர். ஓகேங்களா? கொல் அப்படின்னா கொல்லர். ஓகேங்களா? கொல்லர் அப்படின்னு நீங்க கொடுத்துருக்காங்களா? நான் தான் பண்ணா, இந்த இரும்பு யாரடா செய்தது? நான் தான் பண்ணா. ஆனா நான் செய்த இரும்பிலேயே உங்களை கட்டி போட்டுள்ளார். என்ன நீ செய்த இரும்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? சோ அப்ப கருங்கை கொல்லர் அப்படின்னா இரும்பு கொல்லரைத்தான் சொல்ல வர்றாங்க. இதோட இங்க வந்து முடியுது. ரைட்டா? இதோட இங்க வந்து முடியுது. சரியா? சோ அப்ப இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேயா, ரைட், இப்ப தெரியுதா? சரி, சோ இப்ப இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பாங்க. மண்ணுள் வினைஞர், இதுதான் கேள்வி, ரிப்பீட் கொஸ்டின். மண்ணுள் வினைஞர்னா சிற்பி. ஓகேங்களா? மண்ணுள் வினைஞர் என்றால் அவர் சிற்பி. ஓகேங்களா? இதோட முடிஞ்சிருச்சு. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா வருது, இது வந்து சிற்பி, சிற்பியை தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. மண்ணுள் வினைஞர், மண்ணிட்டு ஆளரும் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணிட்டு ஆளரும். இங்க துன்னர் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? துன்னர் அப்படின்னா துன்னரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. துன்னர்னா என்ன அர்த்தம்னு கேட்டிருக்காங்க. தையல்காரர். துன்னர்னா தையல்காரர். அப்ப துன்னர் கேட்பாங்கப்பா. பெயிண்ட்டுக்கு ஊத்துறது தின்னர், நம்ம போடுற சட்டை செய்யறவர் துன்னர், நம்ம போடுற சட்டை செய்யறவர் துன்னர். ஓகே, மண்ணுள் விளைஞரும் ஓவியர், மண்பொன்மை செய்பவர், சிற்பி, இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. மண்ணிட்டு ஆளரும். பொன்னா வந்து இப்ப பொன் செய் கொள்ளர்னா என்ன அர்த்தம்? பொன்னா வந்து தங்கம். ஓகேங்களா? தங்கம் செய்யறவர், அதாவது பொற்கொள்ளர். ஓகேங்களா? நன்கலம் தருணரும். நன்கலம் தருணரும்னா ரத்தின வேலை செய்யறவங்க. ஓகேங்களா? நன்கலம் அதாவது அதெல்லாமே நன்கலம் தருணரும் துண்ணக்காரரும் தோளில் துண்ணரும். ஓகேங்களா? துண்ணக்காரர், துண்ணக்காரர் அப்படின்னு சொன்னா துண்ணரும், துண்ணக்காரர்னா இந்த மாதிரி தையல் வேலை இதெல்லாம் செய்யறவங்க, அதுதான் துண்ணர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, துண்ணக்காரர், துண்ணக்காரரும் தோளில் துண்ணரும். அதாவது தோளில்னா வந்து அந்த டயத்துல வந்து காட்டன் துணி அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இதுவும் இருந்திருக்கு. தோல்ல வந்து தைக்கிறவங்க, தோல் பொருள்ல வந்து பாத்தீங்கன்னா பண்றவங்க, அதாவது கம்பிளி இந்த மாதிரி சொல்லுவாங்க. தோல் பொருளையும் பண்றவங்களையும் துண்ணர் தான் சொல்லுவாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா, பேக் தைக்கிறவரும் டைலர்னு தான் சொல்லுவாங்க. பேக் தைக்கிற tailor, school bag, leather bag, புரியுதுல உங்களுக்கு? அவங்களும் தையல் மிஷின் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி தான் இருக்கும். சட்டை தைக்கிறவர் அந்த மாதிரி நம்ம கார்மெண்ட்ஸ் இதெல்லாம் தைக்கிறவங்களே தையல் தான் சொல்லுவோம். ஸோ இப்ப தோல் பொருள் தைப்பவர், அதே நேரத்துல துணியாலும் தைக்கிறவங்க, பொம்மை செய்யறவங்க, இவங்க எல்லாம் வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? கிளையினும் கிடையிலும் தொழில் வள பெருகி, அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்ற, தொழில் வளமிக்க ஒரு இடமா வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஓகே, எல்லா இடத்துலயுமே வந்து பார்த்தோன்னா இருக்காங்கப்பா. ஓகே, இவ்வாறாக பழுதின்றி கைத்தொழில் பல செய்யும் மக்கள் இந்த இடுக்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? நிறைந்து இருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, பழுது இல். ஓகேங்களா? பழுது இல் அதாவது மிஸ்டேக் இல்லாம, பழுது இல்லாமல். ஓகேங்களா? மிஸ்டேக் இல்லாம செய்வினை பால்கெழு மாக்களும். ஓகேங்களா? சோ மாக்களும் குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும். கொஸ்டின் பா, கொஸ்டின். ஓகே, இது வந்து அப்படியே கொஸ்டின் கேக்குறாங்க. குழலினும், குழல்லாம் வந்து புல்லாங்குழல். ஓகேங்களா? சோ அப்ப யாழ் அப்படின்னா யாழ் இசை கேள்விப்பட்டிருப்பீங்க, மகர யாழ் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி. ஓகேங்களா? குரல் முதல் ஏழும் வலுவின்றி, ஏழும்னா ஏழு சொரம். ஓகேங்களா? அதான் இங்க வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. குழலிலும் யாழிலும் குரல் துத்தம்.
கைக்கிளை, ஊளை, இதுதான் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? 1 2 3 4 5 6, இது 1 7. குரல், குரல் முதல் ஏழும் அப்படின்னு சொல்றாங்க. இது மொத்தம் எண்ணி பாத்தீங்கன்னா 7 இது இருக்கும். ஓகேங்களா? சோ குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இழி, விளரி, தாரம் என்னும் 7 இசைகளில் சரிகம பதனி என்னும் 7 சொரங்களை குற்றமில்லாமல் இசைத்து சிறந்த திறமையை காட்டும் பெரும் பாணர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. பாணர்னா என்ன அர்த்தம்? பாட்டு பாடுறவரு, பானை பத்திரம் ஓனாண்டி, பாட்டு பாடுறவரு. ஓகேங்களா? பாணர். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டு ரெண்டு வரி தான். ரெண்டு வரிக்கு எவ்வளவு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, அதுதான் தமிழ். ஒரே சொல்லுல பல விஷயத்தை வைப்போம்ல, ரைட்டா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிறு குறுங் கைவினை பிறர் வினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மருவூர் பக்கத்துல தெருவுக்கு தெரு சிறு சிறு கைத்தொழில் செய்யறவங்க இருக்கிறாங்களாம். ஓகேங்களா? பிறர் வினை, பிறர் வினை யாளரோடு, அதாவது பிறருக்கு ஏவல் செய்வோர் வாழும் இடங்களும் இருக்கு. அதாவது ஜாப் ஒர்க் பண்றவங்களும் இருக்கிறாங்களாம். மறு இன்றி விளங்கும் மருவூர் பாக்கம், இது எல்லாமே குற்றமே இல்லாமல் மறு இன்றி. அப்ப நீங்க வந்து ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா மறு இன்றி அப்படின்னு சொன்னாலும் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பழுது இல் அப்படின்னு சொன்னாலும் குற்றம் இல்லாமல், குற்றம் இல்லாமல் பழுது இல்லாமல், பழுதின்றினா மிஸ்டேக் இல்லாம. ஓகேயா? சோ அதாவது ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க, அதுல மிஸ்டேக்கே இருக்காது, ரைட்? அதே நேரத்துல வந்து மறு இன்றி அப்படின்னு கேட்டா இதுவும் வந்து குற்றமின்றினா எந்த வித தப்பான விஷயங்களும் செய்யாம அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இவ்வளவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு இதுக்குள்ள இருக்கு. சோ கண்டிப்பா படிச்சே ஆகணும். ஓகே, சோ அப்ப இசை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். அப்ப 7 இசைகள் அப்படின்னு சொல்லும் போது இங்க வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? குரல், துத்தம், கைக்கிளை, ஊளை, இலி, விளரி, தாரம். இதுதான் சரி கம பத நீ. ஓகேங்களா? இப்ப சுண்ணம்னா என்ன அர்த்தம்? சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. காருகர்னா இங்க பாருங்க, சாலியர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். சாலியர், சாலியர்னா பெண், பெண் நெசவாளி. சாலியர், சாலியா, சாலியான்னு சொல்லுவாங்க, பெண் நெசவாளி. ஓகே, நெய்பவர். தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம். இது வந்து இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம்ப்பா, இருக்கு பாருங்க. தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், வெறுங்கை கிடையாது செல்வம். நொடை அப்படின்னா விலை. இதுவே கேள்வி, இதுவே கேள்விப்பா. நொடைனா விலை, நொடைனா விலை கொஸ்டின் கேட்டிருக்காங்க நிறைய தடவை. நொடை. பாசவர்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர்னா எண்ணெய் விற்கிறவங்க. ஓகே, மண்ணுள் விலைஞர்னா ஓவியர். ஓகே, சோ அப்ப கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப கண்ணுள் விலைஞர்னா யாரு? கண்ணுள் வினைஞர். மண்ணுள் வினைஞர்னா ஓவியரை குறிக்கக்கூடியது. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல. சோ அப்ப வந்து யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஓவியர், மண்பொம்மை செய்யறவங்க, சிற்பி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஓகே, சோ அப்ப மண்ணீட்டாளர் அப்படின்னு கேட்டா மண்ணீட்டாளர்னா சிற்பி. கிளி அப்படின்னா வந்து சும்மா கிளி, துணி தான் கிளியும். ஓகேங்களா? துணி கிளியும். ஓகே, சோ இது அப்படியே கொஸ்டினா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்ப வண்ணமும் சுண்ணமும் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னும் மை, பயில் தொழில் கேக்குறாங்க, வினைத்தொகை. பயில் தொழில்னா வினைத்தொகை. இப்ப அடுத்தது புக்கு பின்னாடி நம்ம படிக்கணும். இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ரைட் சைட்ல பாருங்க, ஐம்பெருங்காப்பியம் முறை வைப்பு. ஓகே, ஐம்பெருங்காப்பியம் முறை வைப்பு அப்படின்னு சொல்லும்போது சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தா மணி மேகலை புனைந்தான் நந்தா வளையாபதி தருவான் வாசவனு கீந்தான் திளையாத குண்டலகேசிகும். இது சொன்னது யார் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிச்சுக்கோங்க, கந்தப்ப தேசிகர் என்று அழைக்கக்கூடிய திருத்தணிகை உலா. கந்தப்ப தேசிகர் தான் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? திருத்தணிகை உலாவுல இது இருக்கும். ஐம்பெருங்காப்பிய முறைவைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேயா? சோ அதாவது ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு பற்றி கூறும் நூல் திருத்தணிகை உலா, கந்தப்ப தேசிகர் எழுதியது. சோ திருத்தணிகை உலா யாரோட எதுன்னு கேட்பாங்க. ஓகேயா? திருத்தணிகை உலா யார் எழுதுனது? ஸ்கூல் புக்ல கொடுக்கல. ஓகே, ஸ்கூல் புக்ல கொடுக்கல. உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல கொடுக்கலங்கிறதுனால நீங்க வந்து எழுதாம எல்லாம் இருக்கக்கூடாது. திரு ஆனைக்கா உலா, திருவானைக்கா உலா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காளமேக புலவரால் பாடப்பட்ட நூல்கள்ல ஒண்ணு இது. ஓகேங்களா? இப்படி வந்து நிறைய வந்து இருக்கு. ஓகே, திருத்தணிகை உலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சிவபெருமாள் பத்தி எல்லாம் உலா வருவதாக வந்து பாத்தீங்கன்னா திரு ஆனைக்கா உலா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப திருச்சியில வந்து திருவானைக்கால் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், திருவானைக்கால் கோவில். ஓகேங்களா? திரு ஆனைக்கா உலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருத்தணிகை உலா வந்து பாத்தீங்கன்னா கந்தப்பையர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அதான் எழுதி வச்சிட்டேன், கந்தப்ப தேசிகர் இல்லைன்னா கந்தப்பையர். ஓகே, சோ அவர் எழுதுனது திருத்தணிகை ஆற்றுப்படை அப்படிங்கிற பணுவல் மூலமாக வந்து பார்த்தா அதை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கந்தப்பையர் அப்படின்னு சொல்லுவாங்க. 42 திருப்பனந்தாள் உலா அப்படின்னு சொல்லிட்டு இது வரும். ஒரு பெரிய லிஸ்ட் வந்து போயிட்டு இருக்கும்பா. ஓகே, நம்ம அதை பத்தி எல்லாம் பார்க்க வேணாம். இந்த இடத்துல கந்தப்ப தேசிகர் எழுதியிருக்காரு. சரியா? சோ இப்ப அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே பண்ணிடுறேன். ஓகே, சோ இப்ப இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? இப்ப தெரியுதா? இங்க பாத்தீங்கன்னா வந்து காவேரி பூம்பட்டினத்துல இருந்து கண்ணகியும் கோவலனும் அவர் அதை பத்தி ஒரு தகவல் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இது என்ன, பெருங்குணத்து என்ன சொல்ல, பெருங்குணத்து காதலால் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்க இருக்கும். பெருங்குணத்து காதலால் இங்க வந்து யாரை வந்து சொல்றாங்க? இங்க வந்து இது யார சொல்றாங்க? பெருங்குணத்து காதலால். இது யாருன்னா கண்ணகி. ஓகேயா? சோ நடந்த பெருவழி, கண்ணகி எவ்வளவு எந்த வழியா போயிருக்காளோ அதை பத்தி. ஓகே, காவேரி பூம்பட்டினத்துல இருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம், உறையூர் இது வழியா வந்து பாத்தீங்கன்னா கொடும்பாளூர் அப்படிங்கிற இடத்த போய் சேர்ந்திருப்பாங்க. அதுதான் கொடும்பாளூர் அப்படிங்கிற இடத்தை போய் சேர்ந்திருப்பாங்க. ஓகேயா? தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம், அதாவது தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரையை அடையலாம். தென்னவன் சிறுமலையின் இடப்பக்கம் வழியாக சென்றால் எதை அடையலாம்? அழகர்மலை, திருமால் குன்றம். கொஸ்டின் கேட்பாங்க. வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரைக்கோ, சிறுமலையின் இடப்பக்கம் வழியா சென்றால், சிறுமலை எங்க இருக்குன்னா திண்டுக்கல், அங்கதான் சிறுமலையுடைய அது என்னதுப்பா, வாழைப்பழம். புவிசார் குறியீடு வாங்கின வாழைப்பழம் வந்து அங்கதான் இருக்கு, சிறுமலை வாழைப்பழம். ஓகே, இடப்பக்கம் வழியாக சென்றால் திருமால் குன்றம். திருமால் குன்றம்னா என்னன்னு கேட்பாங்க, அழகர்மலை. ஓகேங்களா? அழகர்மலை வழியாக நீங்க மதுரைக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்படிக்கா போனா மதுரை வந்துடும், அப்படிக்கா போனாலும் மதுரை வந்துடும். அப்ப திருமால் குன்றம் அப்படின்னு எனப்படுவது யாருன்னு கேட்பாங்க, அழகர்மலை. இரண்டுக்கும் இடைப்பட்ட வழியில நிறைய காடு ஊரு இதெல்லாம் இருக்கு. அந்த வழியா சென்றா மூன்று வழிகளும் சந்திக்கும், மதுரை பெருவழியை அடைந்து மதுரை செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ மதுரைக்கு போலாம். ஓகே, கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் பாத்தீங்கன்னா வந்து இடைப்பட்ட வழியிலேயே அழைத்து செல்வார். கோவலனையும் கண்ணகியும் கவுந்தியடிகள் இடைப்பட்ட வழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா போவாங்க. ஓகே, இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட வழியில் நிறைய காடு ஊரு இதெல்லாம் சேர்ந்திருக்கும். அப்ப ரெண்டு பக்கம் போகாம இடைப்பட்ட வழியில் போயிருப்பாங்க. அப்ப கவுந்தியடிகள் கோவலனையும் கண்ணகியையும் எந்த பக்கம் கூட்டிட்டு போனாரு? ஸ்டேட்மெண்டா வச்சு கேட்பாங்க. லெப்டுக்கு போனாரா ரைட்டுக்கு போனாரா, வல பக்கமா இடப்பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? இல்ல அது வந்து வல பக்கமும் போகல இடை பக்கமும் போகல, அந்த மாதிரி. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது போகும். ஓகேங்களா? இடப்பக்கம் வழியாக போறாரு. ஓகேங்களா? இடது இல்ல, இடைப்பக்கம், இவ்விரண்டுக்கும் இடையில் உள்ள பக்கம் வழியாக போறாங்க. ஓகே, சோ அப்புறம் வந்து நெடுவேல் குன்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கொடுத்திருப்பாங்க. நெடுவேல் குன்றம்னா எது? சுருளிமலை. சுருளிமலை எங்க இருக்குன்னு கேட்டா தேனி மாவட்டம். ஓகேங்களா? சுருளிமலை. ஓகே, மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகை நதியின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் சுருளிமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்று வேங்கைக்கானல் என்னும் இடத்தை அடைந்தாள். வேங்கைக்கானல் அப்படிங்கிற இடத்தை போய் அடைஞ்சிருக்காரு. சோ அப்ப கொடும்பாளூர் அப்படிங்கிற இடத்தை எப்ப அடைஞ்சாங்க? வேங்கைக்கானல் அப்படிங்கிற இடத்தை எப்ப அடைஞ்சாங்க? இது கொஸ்டின் வரும். ஓகேங்களா? சோ இன்னொன்னு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உரைப்பாட்டு மடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க. அடுத்ததுல வந்து இருக்கும். ஓகே, அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, உரைப்பாட்டு மடை, உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னன்னா சிலப்பதிகாரத்துல வர்ற தமிழ் நடை தான் உரைப்பாட்டு நடை, உரைநடை பாட்டு, உரைநடை பாங்கில் வந்து அமைஞ்சிருக்கும் பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உரைப்பாட்டு மடை உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு. ஓகே, சோ இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது கொடுத்திருப்பாங்க, வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பி விடுவது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம், இதனை செயலாக்கிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடைன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எவ்வளவு அழகா பிரிச்சு வச்சிருக்காங்க. சரி, இப்ப சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியத்துல ஒண்ணு முதல் காப்பியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் சொல்லக்கூடியதுதான். மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளும் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு. இதுல வந்து புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு 3 காண்டமும் 30 காதைகளும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகே, இந்திர விழா வந்து பாத்தீங்கன்னா 28 நாள் நடைபெறும் விழா, 28 நாள் நடைபெறும் விழா. ஓகேங்களா? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? கொஸ்டின் ஆகவே வரும்பா. சோ இப்ப நான் சொன்னதெல்லாமே கேள்வி. ஓகேங்களா? சரி, இப்ப 30 காதைகள் நீங்க எழுதிக்கோங்க. ஓகேங்களா? கோவலன், கண்ணகி, மாதவி வாழ்க்கையை பாடுவதுதான் இந்த இது. இதுக்கு தொடர்ச்சியாக வர்றது சீக்வல் தான் வந்து மணிமேகலை. ஓகேங்களா? கதை தொடர்பு இருக்கிறதுனால ரெண்டையுமே இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டயத்திலேயே பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு இது வந்திருக்கு. ஸோ இளங்கோவடிகள் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மட்டும் எழுதியிருப்பாரு. ஆனா மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னா எழுதுனது யாருன்னா சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? அடிகளை நீரே அருள்க, TNPSC question.
அரிகளை நீரே அருள்க, இது யார் சொன்னது? இது TNPSC ஒரு தடவை சர்ச்சையாச்சு, போன தடவை சர்ச்சையாச்சு. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். மணிமேகலையுடைய ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை வந்து கூறியவர். ஓகேங்களா? அவர் தான் சொல்றாரு, அச்சா இப்படி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து இளங்கோவடிகள் நான் எழுதுறேனே, நான் எழுதட்டா அப்படின்னு கேட்கும்போது, சரிப்பா நீ ஏன் அருக, நீ யாரு, ராஜாவோட பிரதர் வேற, உனக்கு இல்லாததா, நீ ஏன் வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு நீரே அருள்க என்றதால் இளங்கோவடிகள் நாட்டுதும் யாம் ஊர் பாட்டுடை செய்யுள் என இக்காப்பியத்தை படைத்தார். ஓகேங்களா? சோ அப்ப யார் என்ன சொல்றாரு, நானே செஞ்சிடறேன்ப்பா, சிறப்பா செஞ்சிடறேன். ஓகே, நாட்டுதும் யாம், யாம்னா நான், ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் இந்த எழுதுறாரு. சோ இப்ப இதுவும் கொஸ்டின், நான் இப்ப சொன்னதெல்லாமே கொஸ்டின். இப்ப இதை பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து எழுதணும். ஓகே, நீங்க படிக்கிறது ஃபுல்லா இப்படிதான் படிக்கணும். இந்த ஒரு இது படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் பக்கத்துல ஆகுதா, 20-25 நிமிஷம் ஆகும். நீங்க கண்ணால பார்த்து ஒவ்வொன்றா படிச்சீங்கனாலும் ரைட்டு. இல்ல சார் நீங்க கிளாஸ் எடுங்கன்னு சொன்னாலும் சரிதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நோட்ஸ் எடுத்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வருடம் வர்ற Group 4ல கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. மற்றும் Group 2 ஏமா இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you so much. Jai Hind.